மதுரைக்குள்ளே வந்தாச்சு. கடைக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால கடை பர்ச்சேஸ்க்காக வந்தாச்சு. மண்பாண்ட பொருட்கள் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஈவினிங்னாலே ஏரியா ரொம்ப ரஷ் ஆயிரும். கடலை, புளி, கிழங்கு. பாட்டி பூக்கடை. என்னோட ஹஸ்பண்ட் வந்து அங்கே பர்ச்சேஸ்க்காக வந்து கடையில் வெயிட்டிங்.
நம்பர் கூட சொல்ல சசி நம்பரை.
மீனாட்சி அம்மன் கோவில் செல்லும் வழி. சிக்னல் போட்டாச்சு. ஈவினிங்னாலே வண்டி ஓட்டுறது வந்து ரொம்ப மாதிரி ரஷ் ஆயிரும். சிக்னலில் நின்று நின்று வண்டி ஓட்டுறதே ரொம்ப டயர்டாயிடுது. அதனால் இன்றைக்கி பஸ்ஸுலேயே வந்தாச்சு. கண்டிப்பாக வண்டியில் அதனால் இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற கடைக்கிட்ட வரப்போகிறோம். மீனாட்சி அம்மன் கோயில் சைடு வந்தாலே ஃபாரினர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகே, இங்க பாருங்க, தங்கமயில் கிட்ட வந்தாச்சு. எனக்கு வந்து நகை வந்து எடுக்கிறது வந்து தங்கமயிலில் எடுத்தால் தான் எனக்கு அந்த வந்து நகை வந்து சேஃப்டியாக இருக்குது. அடகு போனால் அடகு மேக்ஸிமம் போகாது. அப்படி போனாலுமே டக்குன்னு வந்து எனக்கு மீட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு இருக்குது. தங்கமயிலில் எடுக்கிற நகை வந்து எப்பயுமே எனக்கு நான் அந்த அளவுக்கு விற்றதே கிடையாது. அது எப்படின்னா ரொம்ப நாளாகி இத்து போயிடுச்சுனா தான், ஒரு மாதிரி வந்துருச்சுனா தான் வந்து மாற்றுவேன். அந்த நகை எப்பயுமே எனக்கு வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை வந்ததே இல்லை. எனக்கு வந்து தங்கமயில் எடுக்கிறது ரொம்பவே ராசியாக இருக்கும். நீங்கள்லாம் எங்கே நகை எடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சார் வீடியோக்கெல்லாம் வரமாட்டார்.
விடுங்களேன், எனக்கு பசி எடுக்குதுல, வேலை.
மீனாட்சி அம்மன் கோயில் சைடு வந்தாச்சு. நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற கடைக்கு போக போகிறோம். கடை என்ட்ரன்ஸ் மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த அக்கா வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கெலாம் அந்த அளவுக்கு யாருக்கும் பண்ணது கிடையாது. நம்மளுக்கு ஆனால் சப்போர்ட் பண்ணுறாங்க.
வாங்கம்மா, வாங்க.
சிவா மார்க்கெட்டிங் இந்த கடையில் தான் நம்ம வாங்குறோம். ஓகே, வாங்க உள்ள போகலாம். ஓகே, பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.